வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீவிர பாதுகாப்பில் இலங்கை நாடாளுமன்றம் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று. இஸ்ரேலில் இலங்கையர்கள் மீது ரசாயன நீர் தாக்குதல், தூதரகம் விடுத்துள்ள அவசர அறிவுறுத்தல். மைத்திரி லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலை. தனியார் ஆடம்பர விடுதியில் தீப்பரவல், புகை மண்டலமாகிய விருந்துபசார நிகழ்வு. கணவர் மகன் அதிரடி கைது, திடீரென பதவி விலகிய NPP நகரசபை உறுப்பினர். பண்டிகை காலங்களில் சுற்றுலா செல்லவுள்ளோருக்கு அதிஉச்ச எச்சரிக்கை. நடப்பாண்டில் பறிபோன பல உயிர்கள். யாழில் திடீர் சுற்றி வளைப்பு, போதைப் பொருள் ஆயுதங்களுடன் சிக்கிய 9 பேர். நாட்டின் சில பகுதிகளில் 12 மணி நேர நீர்வெட்டு. கனடாவில் இலங்கை குடும்ப கொலை, குற்றத்தை ஒப்புக்கொண்ட இலங்கை இளைஞன்.
இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து விசேட உரையாற்றவுள்ளார்.
இந்நிலையில் பாராளுமன்றத்திலும் அதை சூழ உள்ள பகுதிகளிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆடை மாற்றும் அறைகள் உட்பட நாடாளுமன்ற வளாகம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் நேற்றைய தினம் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இராணுவத்தினராலும் போலீஸ் சிறப்பு அதிரடி படையினராலும் கடுமையாக ஆய்வு செய்யப்பட்டன. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் பலர் இன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டமாகவும் அமைகின்றது. நாளை முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. நவம்பர் 14ஆம் திகதி மாலை 6 மணிக்கு இரண்டாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன் பின்னர் நவம்பர் 15ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை 17 நாட்கள் குழுநிலை விவாதத்தை நடத்துவதற்கும் டிசம்பர் 5ஆம் திகதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர சனிக்கிழமை உள்ளிட்ட ஏனைய அனைத்து நாட்களிலும் வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெறும். 2026 நிதியாண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் குறித்து அரசு மற்றும் தனியார் துறையினர் உட்பட ஆசிரியர்கள், வைத்தியர்கள், விவசாயிகள், கடற்றொழிலாளர்கள் மற்றும் கைத்தொழில் துறையினர் விசேட அவதானம் செலுத்தியுள்ளனர்.
இஸ்ரேலில் பணியாற்றும் இலங்கை பணியாளர்கள் மீது ரசாயனம் கலந்த நீரை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இலங்கை பணியாளர்கள் மூவர் இவ்வாறு தாக்குதலுக்கு இலக்கானதாக இலங்கை தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. தனியாக செல்லும் வெளிநாட்டு பணியாளர்களை இலக்கு வைத்து சிறிய குழுக்களால் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இத்தகைய தாக்குதலுக்கு இலக்காகியதாக 3 இலங்கையர்கள் தங்கள் அனுபவங்களை தூதரகத்திற்கு தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களுக்கு பின்னர் இலங்கை தூதரகம் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகத்திற்கும் மக்கள் தொகை மற்றும் குடியேற்ற ஆணையத்திற்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அனைத்து வெளிநாட்டு பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவசர நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை தூதரகம் கோரியுள்ளது. இதேவேளை முதல் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையதாக 13 முதல் 19 வயதுக்குட்பட்ட 5 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர்கள் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் மற்றும் பிற சான்றுகளின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கை பணியாளர்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாய் நாட்டிற்கு பணம் அனுப்பிச் செல்லும் சந்தர்ப்பங்களில் தனியாக செல்வதை தவிர்க்குமாறும் தங்கள் கைபேசிகள் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறும் தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. அவசர நிலைகளில் போலீஸ் 100, நோயாளர் காவு வண்டி 101 என்ற எண்களையும் இலங்கை தூதரகத்தின் 24 மணி நேர அவசர எண்ணான 94718447 305 என்பதையும் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று காலை அவர் அங்கு முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் ஆடம்பர விடுதியில் நேற்றைய தினம் இரவு தீ விபத்து இடம்பெற்றது.
குறித்த விடுதியில் விருந்துபசார நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்த போது திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தீப்பரவலால் விடுதியில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வு சிறிது நேரம் புகை மண்டலமாகியது. அதனையடுத்து கோட்டை மாநகர சபையின் 2 தீயணைப்பு வாகனங்கள் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்தன. அதன் பின்னர் விடுதியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித ஆபத்துக்களும் இடம்பெறவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதியில் அதுவும் விருந்துபசாரத்தின் போது தீப்பரவல் ஏற்பட்டதால் விடுதி முழுவதிலும் சற்று நேரம் பதற்ற நிலை உருவாகியது. தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கணவன் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்கு உள்ளான சம்பவத்தை அடுத்து பேலியகொடை நகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
திஸ்னா நிரஞ்சலா குமாரி என்ற பெண் உறுப்பினரை இவ்வாறு பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த முழு கவனம் செலுத்தி வரும் இவ்வாறானதொரு தருணத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்து அவர் தனிப்பட்ட முறையில் கடுமையான அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காகவும் நாட்டில் ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக NPP கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அவர் தனது உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கம்பஹா மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளார். அதன் பிரதி ஒன்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரை எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபர் நேற்று பிற்பகல் அனுராதபுரம் போலீசாரினால் தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்க அனுராதபுரம் குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்திற்கு நீதிமன்றம் இவ்வாறு அனுமதி வழங்கியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் 2210 வீதி விபத்துகளில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் FG Woodler தெரிவித்துள்ளார்.
நேற்று போலீஸ் ஊடகப் பிரிவில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பண்டிகை காலங்களின் போது வெளியிடங்களுக்கு சுற்றுலாவுக்காக செல்வோர் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். பாடசாலை விடுமுறை என்பதாலும் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காகவும் பெருமளவானோர் வெளி மாவட்டங்களுக்கு செல்கின்றனர். அவ்வாறு குடும்பங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வோர் வாகனங்களின் தன்மை, வாகனத்தின் இயந்திரம் தொடர்பிலும் அவதானம் செலுத்துவது அவசியம். அந்த வகையில் இவ்வருடம் ஜனவரி முதல் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான 2210 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவ்வாறான விபத்துகளில் சிக்கி 2343 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு படுகாயம் ஏற்படக்கூடிய வகையில் 4360 விபத்துக்களும் பதிவாகியுள்ளன. எதிர்வரும் பண்டிகை காலங்களில் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன. கவனீனமாகவும் மதுபோதையுடனும் வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை முழுவதும் சுமார் 260 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல குடும்பங்களுக்கு இந்த உயிரிழப்புகள் பெரும் சோகத்தை அளித்தாலும் உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட தலையீடுகள் மற்றும் மீட்பு முயற்சிகள் காரணமாக அதே காலகட்டத்தில் 195 உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது. காப்பாற்றப்பட்டவர்களில் 135 பேர் இலங்கையர்கள் என்றும் 60 பேர் வெளிநாட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நேற்றைய தினம் சிலாபம் தெதுருஓயாவில் நீராடி கொண்டிருந்த போது கிரிபத்கொட மாகொலையை சேர்ந்த 5 இளைஞர்கள் நீரில் மூழ்கிய நிலையில் உயிரிழந்தனர். இந்த நிலையில் பாடசாலை விடுமுறைகள் மற்றும் பண்டிகை காலங்களில் நீர்நிலைகளுக்கு அருகில் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அதியுச்ச எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கோரி ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருள் உடைமையில் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டனர்.
யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2 தினங்களில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் 2 பேரும், பகுதி பகுதியாக ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 7 பேரும் என 9 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாண போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நீர்கொழும்பின் சில பகுதிகளில் இன்று 12 மணி நேர நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இன்று காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நீர் விநியோகம் இவ்வாறு இடைநிறுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பெரியமுள்ள, எத்துக்கால, குடாப்பாடுவ, தழுபொத்த, கட்டுவ, லெவிஸ் வீதி, செல்லக்கந்த வீதி மற்றும் வெள்ள வீதி ஆகிய பிரதேசங்களில் இந்த நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. நீர்கொழும்பு நீர் வழங்கல் திட்டத்தின் பெரியமுல்ல நீர் கோபுரத்தில் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நீர்வெட்டை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி தலைமன்னார் கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டு 30 இந்திய மீனவர்களுக்கும் ஒத்திவைக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த மாதம் குறித்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு தலா 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டுக்கு 26 மீனவர்களுக்கு தலா 2,50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு 4 இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டிற்காக தலா 2,70,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. பின்னர் அனைவரும் ஒத்திவைக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டனர். மேலும் மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு 4 படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் 19ஆம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மன்று உத்தரவிட்டது.
செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் இரு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமையில் இருந்த நிலையில் ஒருவர் நீக்கப்பட்டமை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அரசாங்கம் தங்குதடையின்றி நிதி ஒதுக்கீடுகளை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த புதைகுழி அகழ்வு பணியில் இரு சட்ட வைத்திய அதிகாரிகள் கடமையாற்றிய நிலையில் ஒருவரை அதிலிருந்து நீக்கியுள்ளனர். பாராளுமன்ற சுகாதார மேம்பாட்டு உயர்மட்ட குழுவில் நான் பங்கு பெற்றிய நிலையில் செம்மணி அகழ்வில் மாதிரிகளை சேகரிப்பது ஆராய்வது தொடர்பில் மேலும் ஒரு சட்ட வைத்திய அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன். அதன் அடிப்படையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவிற்கு மேலதிகமாக யாழ் தீவகத்தில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி அகழ்வு பணிகளில் கடமையாற்றினார். குறித்த வைத்தியர் 3 மாதங்கள் மட்டுமே கடமையாற்றியதாக அறிய கிடைக்கும் நிலையில் குறித்த சட்ட வைத்திய அதிகாரி நீக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி மீண்டும் இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கனடாவின் ஒட்டாவில் கடந்த வருடம் இலங்கை குடும்பத்தை கத்தியால் குத்தி கொலை செய்த 20 வயது இளைஞன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார்.
அத்துடன் தனுஷ்க விக்ரமசிங் என்பவரை தாக்க முயற்சித்தமை தொடர்பான குற்றச்சாட்டையும் சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக இலங்கையை சேர்ந்த குடும்பம் ஒன்றின் தாய், 4 பிள்ளைகள் மற்றும் அவர்களின் நண்பர் உள்ளிட்ட 6 பேர் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி குத்தி கொலை செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஒட்டாவா நீதிமன்றத்தில் குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தம் மீது சுமத்தப்பட்டு 6 குற்றச்சாட்டுகளில் 4 குற்றச்சாட்டுகளை இலங்கையரான சந்தேக நபர் டி சொய்சா ஏற்றுக்கொண்டுள்ளார். கொலை சம்பவம் நடத்தப்பட்ட போது டி சொய்சா 19 வயதான சர்வதேச மாணவராக இருந்தார். அவர் ஒட்டாவாவின் பர்ஹேவன் புறநகர் பகுதியில் வசித்து விக்ரமசிங்க குடும்பத்தினருடன் அவர்களின் வீட்டின் அடித்தளத்தில் வசித்து வந்துள்ளார். நண்பர் என்ற ரீதியில் கற்றல் செயற்பாடுகளுக்காக இலங்கை மாணவரான சொய்சா விக்ரமசிங்கவின் குடும்பத்துடன் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொலை இடம்பெற்ற தினத்திலேயே சந்தேக நபரான சொய்சா கைது செய்யப்பட்டார். மாணவர் விசா காலம் நிறைவடைந்த நிலையில் கனடாவில் தங்கியிருந்த சொய்சா தன்னிடம் பணம் இல்லாது போனமையால் கொலை செய்ய எத்தனித்ததாக ஆரம்பத்தில் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். கொலையை நடத்துவதற்கு 5 நாட்களுக்கு முன்னரே தாம் திட்டத்தை வகுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியை கொண்டு ஏற்கனவே தற்கொலை முயற்சியிலும் சந்தேக நபர் ஈடுபட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எவ்வித கற்றல் செயற்பாடுகளும் தொழிலுமின்றி இருந்த சந்தேக நபர் மெய்நிகர் காணொலி விளையாட்டுகளில் தமது நேரத்தை செலவிட்டார் என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரணை செய்த ஒட்டாவா நீதிமன்றத்தின் நீதிபதி கெவின் பிலிப்ஸ் இந்த வழக்கில் வன்முறையின் அளவு திகைப்பூட்டும் கொடூரமானதாக காணப்படுவதாக மன்றில் அறிவித்துள்ளார். எனினும் விசாரணை முழுவதும் டி சொய்சா அமைதியாக அமர்ந்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதி ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்டபோது தான் செய்ததற்கு மிகவும் வருந்துவதாகவும் நான் செய்ததன் உண்மையை ஒப்புக்கொள்வதில் வாழ்நாள் முழுவதும் செலவிடுவேன் என்றும் குற்றவாளியான டி சொய்சா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தற்போது குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் ஒரு சமூகத்தை பதற வைக்கும் வகையில் கொலை நடத்தப்பட்டுள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை சீர்குலைத்து கொலை செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் நீதிமன்றத்தின் கூட்டு தீர்மானங்களுக்கு தாம் இணங்குவதாக தெரிவித்த நீதிபதி பிலிப்ஸ் வழக்கை நிறைவுறுத்தியுள்ளார். கொலை குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளமையால் சந்தேக நபருக்கு பிணையற்ற வகையில் குறைந்தபட்சம் 25 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு 8 ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது.
இதன்படி நீதியரசர்கள் பி. குமாரரத்னம் மற்றும் பிரதீப் கெட்டியராட்சி ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு 2017 மார்ச் 20 அன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்து மரண தண்டனையை ரத்து செய்தது. பிரதிவாதி தரப்பு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை நிரூபிக்க தவறிவிட்டது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னைய வழக்கின் போது மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாட்சியம் அளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நியாயமான விசாரணைக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளது என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது.
இது நியாயமான விசாரணைக்கான அரசியலமைப்பு உத்தரவாதத்தை மீறுவதாகும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஒஸ்மான் பெரேரா என்பவர் 2022 4.4 கிராம் கெரோயின் வைத்திருந்ததற்காகவும் கடத்தியதற்காகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து மேல் நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக கண்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனகராஜன் குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற லொரி எதிர் திசையில் வந்து முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்கு உள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்னால் பயணித்த ஒருவரும் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்த நிலையில் முச்சக்கர வண்டியின் பின்னால் பயணித்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 25 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கனகராஜன்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பரராசசிங்கம் குணபூசணி அவர்கள் 6/11/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஞானமூர்த்தி வியாசர் அவர்கள் 5/11/2025 புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பாக்கியம் சீவரத்னம் அவர்கள் 3/11/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கனகலிங்கம் சிந்தாமணி அவர்கள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.